ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சங்கரா மீன் குழம்பு தான். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு சங்கரா மீன் குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கடுகு, வெந்தயம், ஒரு 8 போல் பூண்டை உரித்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 40 சின்ன வெங்காயம், 4 பெரிய சைஸ் தக்காளி, 3 சின்ன பச்சை மிளகா. நீங்கள் பெரிய சைஸ்னால் ஒரு பச்சை மிளகா போதும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு கையளவுக்கு புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வாங்க ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு இஞ்சி, பூண்டு, பாதி வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் நல்லா வதக்குங்க. மீன் குழம்பு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, மீன் சாப்பிட்டோன்னா குழந்தைங்களுக்கு மூளை வளர்ச்சிக்கும் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்வை திறனும் அதிகமாக இருக்கும். அதனால் மீனை வாரத்துக்கு 2 வாட்டியாச்சும் அடிக்கடி சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக மீன் கொடுங்க. நல்லா வதங்கிச்சு. இந்த ஸ்டேஜில் பாதி தக்காளியும் ஆட் பண்ணிடலாம். எல்லாம் நல்லா வதக்கிட்டு இதை அப்படியே ஆற வச்சிடலாம். இப்போ இன்னொரு கடாயில் நீங்கள் சட்டி இருந்தால் கூட சட்டியில் மீன் குழம்பு வைங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ என்கிட்ட சட்டி உடஞ்சிருச்சு, அதனால தான் நான் கடாயிலே வச்சிடறேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். 1 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். மீன் குழம்புக்கு மெயினே வெந்தயத்தை ஆட் பண்ணணும். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க, வெந்தயம் தீயக்கூடாது. இப்போ நம்ம வச்சிருந்த பாதி வெங்காயத்தையும் 3 பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை பாதி ஆட் பண்ணுங்கள். எல்லாம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம புளியை கரைச்சிடலாமா? இப்போ நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சுருந்தோம்ல, அது 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 4.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணணும். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடுறேன். நான் ஆல்ரெடி சங்கரா மீன் குழம்பு போட்டிருக்கேன். அது அந்த மெத்தட் வந்து நம்ம இந்த மாதிரி கரைக்காமல் அப்படியே ஸ்ட்ரைட்டாக செய்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி செஞ்சாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். 2 டைப்லேயுமே மீன் குழம்பு வைங்க, ரெண்டுமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டேன். பாதி தக்காளி வச்சுருந்தோம்ல, அதையும் ஆட் பண்ணிவிட்டு கல்லுப்பை ஆட் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு கை எடுக்காமல் நல்லா அப்படியே கரைச்சிட்டே இருக்கணும். குழந்தைங்களுக்கெலாம் மீனை கொடுத்து பழகுங்க, ஏன்னா மீன் ரொம்ப நல்லது. சில பேர் குழந்தைங்க மீன் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஊட்ட மாட்டாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க, குழந்தைங்களுக்கு மீன்லாம் கொடுத்து பழகுங்க. நான் 11 மாதத்துலேருந்தே குழந்தைங்களுக்கு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணேன்.
நல்லா கரைச்சாச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சோம்ல, அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வெங்காயமும் வதங்கிடுச்சு, அதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. பார்த்திங்களா, பார்க்கவே நல்லா இருக்குல்ல? கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சோம்ல அந்த புளியை ஆட் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுடுங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு குழம்பு நல்லா கொதிக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா சுண்டி வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல, அந்த ஸ்டேஜ் வரணும். கால் ஹவருக்கு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா குழம்பு சுண்டிடுச்சு. இப்போ நம்ம மீனை ஆட் பண்ணிடலாம். நீங்கள் எந்த மீன் குழம்பும் இந்த மாதிரியே செய்யலாம். சீலா மீன் செய்யலாம், கவலை மீன் செய்யலாம், எல்லாமே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா குழம்பு வந்து கொதிக்கட்டும். கொத்தமல்லி ஆட் பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக கொதி வரணும். பார்த்திங்களா, இப்போ குழம்பு எல்லா பக்கமும் நல்லா கொதி வந்துடுச்சு. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா மீன் வந்து அந்த ஒரு கொதிலேயே நல்லா வெந்துடும். அப்போ தான் அந்த மீன்லாம் புண்டாமல் இருக்கும். பார்த்திங்களா, நல்லா கொதிச்சிச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு மீனை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்திங்களா, உடையவே இல்லை. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you so much.